இங்கே வா, இங்கே வா, வா. சரி சரி சரி, அவனை அடிச்சிடலாம், அவனை அடிச்சிடலாம். இந்த இந்த இந்த. பால் குடிச்சிட்டு உள்ளே போய் பாடு போ. பாலும் குடிக்க மாட்டேங்கிற, பால் குடிக்கிறதுக்கும் சவுண்டா? ம் இந்தா எம்டன் வந்துட்டு போகிறான். குடி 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 குடி. அவன் பார்க்குறான் உள்ளே இருந்து, என்னடா செய்கிறாங்க, என்னடா நடக்குதுங்க, என்னைய விட்டுட்டு அவனை கொஞ்சுறீங்க, மடியில் வச்சுக்கிறீங்க. ஆ பார்க்குறது பாருங்க அவன். இங்க பாருங்க சண்டை போடுறது. இந்தாம்மா, ஏடி தாங்க கூட்டிமா, இந்தா இந்தா இந்தா. அவன் பாருங்க, ஐயோ கூடையோட இழுத்துட்டு போறானே. பார்க்குது பூனைக்குட்டி. என்னம்மா செய்கிறான் டைகர்? உள்ளே இருந்து பார்க்காம பாருங்க எப்படி வெளியே வர்றதுன்னு. ம் ம் குட்டி பூனை பார்க்குது, என்னடா கூட தானா போகுது. அச்சச்சோ அச்சச்சோ வெளியே வந்துட்டானே. வெளியே விளையாடிட்டு வா. அவனுக்கு ஏக்கம், நம்ம உட்கார்ற மடியில் அந்த குட்டி புள்ள வந்து உட்காருதுன்னு. நீ உள்ளே போய் கூடா ஏலே, மறுபடியும் அங்கே வெளியே ஓடுற. அவன் வெளியே போனோன்னா இதுக்கு பாருங்க குஷியாக வெளியே ஓடுது. அவன் இருந்தால் பயம், அவன் வெளியே ஓடனோடனே இது துள்ளி குடிச்சு விளையாடுது. பயம் போயிடுச்சா? எட்டி பார்க்குது. இங்கே வா வெளியே செல்லக்குட்டி. ஓடியாங்க ஓடியாங்க ஓடியாங்க, ஓடியா ஓடியா ஓடியா.
இங்கே வா, இங்க வாடா. ஏய், அவன் வெளியே போகவும் ஃப்ரீயாக விளையாடுது, பயம் இல்லாமல். அந்த வர்றான் வர்றான் வர்றான். அச்சோ, எம்டன் வந்துட்டான். போகாத, தூக்கி போட்டு பந்தாடிடுவான். ஏய், அவன்கிட்ட எங்க மறுபடியும் போற? ஏய் எருமை, ஏய் ஏய் நீ எங்கடி போற? அவன் எப்படா தாய் பிடிக்கலான் இருக்கான் பாரு. இது பாருங்க, கையை கடிச்சிட்டு வெளியே போறத. ஏய் ஏய் அடிக்க, அச்சோ அச்சோ, இங்க வா, வாடா இங்க, அடிக்காத. ஓடி வந்துரு, ஓடி வந்துரு, ஓடியா ஓடியா ஓடியா. கண்ணில் இடிச்சிச்சு. விளையாட்டு சொல்லி கொடுக்கறதுக்குலாம் இன்னும் கொஞ்ச நாள் ஆகட்டும்டா. நீ அவன் கூட போய் விளையாடுறதுக்கு கொஞ்ச நாள் ஆகட்டும். பேசாம இரு. ஏலே பேசாம இருடா, ஓ பேசாம இரு. குலோப்ஜாம் குட்டி. அச்சோ, இதுவும் பேசாம ஒரு இடத்துல இருக்கா பாரு. பேசாம இருடா. பாரு, உன்னை மறுபடியும் அந்த கூண்டுக்குள்ள அடைக்க போறேன், பார்த்துட்டே இரு. ரெண்டு பேரும் பாடா படுத்துறீங்க என்னைய.